கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு எல்லாம் நன்றி சொல்லி நாம் இந்த பழைய வருட ஆராதனைக்குரிய கடைசி பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். எல்லாரும் உற்சாகமா இருங்க, எல்லாரும் பலப்படுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஜீசஸ், ஹல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, பரிசுத்தர், பரிசுத்தரே. சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தரே, பரிசுத்தர், பரிசுத்தரே. அன்பின் பரலோகத்தின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான இந்த நல்ல ஆண்டவரை இரவு பொழுதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வருஷத்தினுடைய ஆண்டவரே கடைசி நிமிடங்களிலே உம்முடைய பாதத்திலே நாங்கள் நிற்கிறோம். நன்றி சொல்ல வார்த்தைகள் போதாது, நன்றி சொல்ல நாவு போதாது, நன்றி சொல்ல நேரம் போதாது. ஆண்டவரே, அவ்வளவாய் நீர் எங்களுக்கு நன்மை செய்திருக்கிறீர். இனியும் அநேக நன்மைகளை செய்ய ஆயத்தமாய் நீர் இருக்கிறீர். உம்முடைய பாதத்திலே எங்களை வெகுவாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இம்மட்டுமாக அடியானையும் அடியானுடைய குடும்பத்தையும் சபையாரையும் ஆண்டவரே நீர் பாதுகாத்து வந்த எல்லா கிருபைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி ஆண்டவரே நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேலையை கர்த்தர் பொறுப்பெடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. இன்னும் சரியாக பத்து நிமிடங்கள் இருக்கிறது. சீக்கிரமாக நான் சொல்ல வேண்டிய காரியத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். வாசிங்க இந்த வருடத்திற்குரிய வாக்குத்தத்த வசனம். அல்லேலூயா. அங்க போர்டுல கூட இருக்கு. லேவி ராமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவே பரிசுத்தர் என்று மதிக்கப்படுவேன், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். நம்ம போர்டுல வந்து அந்த வசனம் போட்டிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி மூணு புள்ளி வச்சிருக்கிறோம். நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், நம்ம வாக்குத்தத்த வசனம் அங்க இருக்கு. மூணு புள்ளி வச்சதுக்கு அப்புறம் தான் நான் இஸ்ரவேல் புத்திரர் நடுவே பரிசுத்தர் என்று மதிக்கப்படுவேன், நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். அந்த மூணு புள்ளிய இப்போ அழிக்க போகிறோம். We are going to wipe out the three dots. சரியா? அந்த மூணு புள்ளி என்ன? அந்த வசனம் இன்னும் இருக்கு. அந்த வசனத்துடைய ஆரம்ப கட்டத்தை வாசிங்க.
ம்.
என் பரிசுத்த நாமத்தை
என் பரிசுத்த நாமத்தை
பரிசுத்த குலைச்சலாக்காதிருப்பீர்களாக.
பரிசுத்த குலைச்சலாக்காதிருப்பீர்களாக. என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதிருப்பீர்களாக. அதை வந்து போர்டுல போட்டா நல்லா இருக்காது அப்படின்ட்டு தான் இன்னும் அதுக்கு முன்னாடி வார்த்தைகள் இருக்கு அப்படிங்கிறதுக்கு எல்லாருமே அந்த மாதிரி பண்ணுவாங்க. பெரிய வசனமா இருந்தா அதை ஃபுல்லா போர்டுல போட முடியாது. எது நம்ம சொல்ல வர்ற கருத்தோ எது மைய புள்ளியோ அதை மட்டும் போட்டுட்டு டாட்ஸ் வச்சிருவாங்க. அது பின்னாடியும் சரி இல்லை முன்னாடியும் சரி. அப்போ அந்த முன்னாடி இருக்கிற டாட்ஸ் அதையும் நாம பார்க்கணும். அப்ப அங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? என்னுடைய பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்காதிருப்பீர்களாக. சிம்பிளா என்ன சொல்ல போனா, என் பேரை ரிப்பேர் ஆக்கிறாதீங்க. என்ன அர்த்தம்? என் பேரை ரிப்பேர் ஆக்கிறாதீங்க. என்னுடைய பேர் நல்ல பேர், என்னுடைய நாமம் பரிசுத்த நாமம். என்னுடைய பரிசுத்த நாமத்தை நீங்க என்ன பண்ணிடாதீங்க, அசிங்கமாக்கிறாதீங்க, கேவலப்படுத்திடாதீங்க, அதை அலங்கோலப்படுத்திடாதீங்க, பரிசுத்த குலைச்சல் ஆக்காது இருப்பீர்களாக. அல்லேலூயா. அதுதான் அந்த மூன்று புள்ளி. அப்ப நம்முடைய வாழ்க்கையில அந்த மூன்று புள்ளி இருக்கவே கூடாது. ஒரு நாளும் நாம் தேவனை பரிசுத்த குலைச்சல் ஆக்காமல் இருப்போமாக. அவருடைய நாமத்திற்கு தூஷணம் வருவிதமாக, அவருடைய நாமத்தை மற்றவர்கள் நம் மூலமாய், இவங்கெல்லாம் பாரு இப்படி இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் பைபிள் எடுத்துட்டு சர்ச்சுக்கு போறாங்க, இவங்கெல்லாம் வெள்ளை சேலை கட்டிட்டு வராங்க, இவங்கெல்லாம் வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை போட்டு வராங்க, இப்படி இருக்கிறாங்களே, அல்லேலூயா. அந்த மாதிரி யாரும் நம்ம என்ன பண்ணக்கூடாது. நமக்கு ஒரு லேபிள் வச்சிருக்கிறாங்க. கிறிஸ்துவங்கன்னா இப்படி இருப்பாங்க, கிறிஸ்துவங்கன்னா அன்பா இருப்பாங்க. நான் சொன்னேன் இல்லையா? அந்த அன்பு நம்மேல் விழுந்த கடமை ஆயிடுச்சு, அது டியூட்டி ஆயிடுச்சு. அப்ப நம் நம்ம வந்து அன்புள்ளவர்கள் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கிறாங்க, பரிசுத்தம் உள்ளவர்கள் எதிர்பார்க்கிறாங்க. இவங்க பொய் பேச மாட்டாங்க, இவங்க பாவம் செய்ய மாட்டாங்க, இவங்க எந்த விதமான துரோகம் செய்ய மாட்டாங்க, இவங்களை நம்பி ஒரு பொறுப்பை கொடுக்கலாம், இவங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைக்கலாம், கரெக்டா செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை நம்புறாங்களோ இல்லையோ, நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற கர்த்தரை நம்புகிறாங்க. அல்லேலூயா. அவங்க நம்ம பார்க்கல, நம்ம நம்ம முகத்தை பார்க்கல, இவங்க ஆராதிக்கிற தேவன் அப்படிப்பட்டவர். அல்லேலூயா. தானியேலை பார்த்து தரியு கேட்கிறான், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரோ? அப்ப தானியேலின் தேவனை குறித்து தரியு நல்லா அறிஞ்சிருக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்களாம் பார்க்கிற ஜனங்கள், போற வர்றவங்க, வீட்டுல இருக்கிறவங்க, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க சாதாரணமா எடை போடாதீங்க. அவங்க எல்லாம் அவங்கள வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நல்லா எடை போட்டு உங்களை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற ஒவ்வொரு அசைவையும் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க.
Hallelujah. Praise the Lord. அப்போ ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், அந்த அளவுக்கு நானும் உங்கள் மேல் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறேன். உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களும் என் நிமித்தமாக ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. அந்த எதிர்பார்ப்பை நீங்க என்ன பண்ணாதீங்க, மண்ணை தோண்டி குழியில புதைச்சிடாதீங்க. என் பரிசுத்த நாமத்தை நீங்கள் பரிசுத்த குலைச்சல் ஆக்காதிருப்பீர்களாக. அந்த மூணு டாட்ஸ், அதுல ஃபர்ஸ்ட் டாட் என்ன அப்படின்னா, பரிசுத்தம் தேவைதானா? Is sanctification is mandatory? பரிசுத்தம் நமக்கு கண்டிப்பா தேவையா? ஏன் அதை நம்ம செஞ்சுதான் ஆகணுமா? நாம சுத்திகரிப்போடு இருந்துதான் ஆகணுமா? உலகத்தில் எல்லாரும் நல்லா ஜாலியா இருக்கிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு இருக்கிறாங்க, நாமளும் இருக்கேன். சில கிறிஸ்துவங்க கூட அப்படி இருக்கிறாங்களே, சில கிறிஸ்துவங்களுடைய வாழ்க்கை கூட நினைச்சு பார்த்தா ரொம்ப உலகம் கூட தோத்து போயிரும் போலுக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா நாம் அப்படி இருக்கணுமா? அப்படி பரிசுத்தத்தில் இருக்க வேண்டியது அவசியமா? என் மா என் மனசும் என் மாம்சமும் நினைத்தபடி நான் செய்யக்கூடாது, என்னுடைய விருப்பம் என்று சொல்லி இல்லையா, நான் நினைச்சதை செய்யக்கூடாதா அப்படின்னு நாம நினைச்சோம் அப்படின்னா அதுதான் ஃபர்ஸ்ட் டாட். அந்த நினைப்பு முதல்ல இருக்கக்கூடாது. நமக்கு சுயம் கிடையாது, நமக்கு சுயம் கிடையாது, சுய நம்பிக்கை கிடையாது. அல்லேலூயா. எல்லாமே அவர் மேல் உள்ள நம்பிக்கை, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லுகிறது. தன்னம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லல. தன்னம்பிக்கை வந்து உலகத்துல ரொம்ப பெருசா பேசுவாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மனுஷன் தன்னம்பிக்கையா இருக்கிறான். ஒரு மனுஷன் இல்ல, ரெண்டு மனுஷன் இல்ல, இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இப்போ அப்துல் கலாம் ஐயா வந்து ராமநாதபுரத்துல ஸ்ட்ரீட் லைட்ல உட்கார்ந்து படிச்சவர், நல்ல தன்னம்பிக்கையா படிச்சவர். படிச்சு இன்னைக்கு தேசத்தினுடைய ஒரு உச்சக்கட்ட பதவிக்கு வந்தார். நல்லது, ஆசீர்வாதம், மேன்மை. அதே மாதிரி தன்னம்பிக்கையோடு படிச்ச நூறு பேரும் நூறு சதவீதம் வந்துட்டாங்களா? நூறு பேருமே நூறு பேருமே மேல வந்துட்டாங்களா? யோசித்து பாருங்க. அப்ப நல்லா வந்தவங்க மட்டும்தான் வெளிச்சத்துக்கு வராங்க, நல்லா வந்தவங்க மட்டும்தான் ஹைலைட் வராங்க. தன்னம்பிக்கையா இந்தியா கிரிக்கெட் டீம்ல பதினோரு பேர் தான். ஆனா எத்தனை பேர் ட்ரை பண்றான், எத்தனை பேர் போராடுறான், தன்னம்பிக்கையா போராடுறான், அவ்வளவு முயற்சி எடுக்கிறான். ஆனா அந்த பதினோரு பேருக்குள்ள என்ட்ரி ஆகிறது ரொம்ப சிரமம். அப்போ தன்னம்பிக்கை என்பது நமக்கு ஒரு காலகட்டத்துல நிச்சயமாக என்ன ஆகலாம், தோல்வியை கூட கொடுக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, என்மேல் நான் நம்பிக்கையா இராமல், பவுல் தான் சொல்லுகிறார், என்மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை உயிரோடு கூட எழுப்புகிற தேவன் மேல் நான் நம்பிக்கையா இருந்தபடினாலே என் ஜீவனை அவர் தப்புவித்தார். அப்ப நான் என் மேல் நான் நம்பிக்கையா இல்ல, எனக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவன் மேல் நான் நம்பிக்கையா இருக்கிறேன்.
அப்ப என்ன எனக்குள்ள ஒரு மனசுல இருக்கணும் அப்படின்னா, நான் நினைச்சதை செஞ்சேன்னா நான் தோத்து போயிருவேன். நான் நினைச்சதை செஞ்சேன் அப்படின்னா கர்த்தருடைய நாமத்தை நான் பரிசுத்த குலைச்சலாக்கி விடுவேன். எனக்கென்று ஒரு விருப்பம், எனக்கென்று ஒரு திட்டம், எனக்கென்று ஒரு சுய முயற்சி, எனக்கென்று ஒரு தனி நம்பிக்கை, எனக்கென்று ஒரு தனி எதிர்காலம் அப்படின்னு நான் நிர்ணயிக்க கூடாது. ஏன் என்றால், வாசிங்க பிரசங்கி புஸ்தகம் பதினோராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். பிரசங்கி பதினொன்னு ஒன்பது. ஜீசஸ். ஆ ஆ
வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு.
ஆ ஆ ஆ
உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும்.
ஆ ஆ
உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட.
ஆ ஆ
ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி.
ஆ. அது வாலிபனுக்கு மட்டும் சொல்லப்படல. அங்க சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, ஒரு நியாய தீர்ப்பு உண்டு என்பதுல நாம் கவனமா இருக்கணும். ஏன் பரிசுத்தமாக வேண்டும், நான் ஏன் பரிசுத்தமா இருக்கணும் அப்படின்னா, எனக்கு ஒரு எக்ஸாம் இருக்குது, எனக்கு ஒரு நியாய தீர்ப்பு நாள் இருக்குது. நான் செய்த எல்லா கிரியைகளுக்கும் தக்க பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதனால நான் நடுக்கத்துடனே கர்த்தரை சேவித்து தான் ஆக வேண்டும். அல்லேலூயா. அந்த ஒரு நாளை குறித்த ஒரு எண்ணமோ சிந்தையோ மற்ற ஜனங்களுக்கு கிடையாது. இன்னைக்கு சாப்பிட்றேன், நான் தூங்குறேன், நாளைக்கு உயிரோட இருக்கிறேன்னு இல்லையோ, என்ன என்ன சொல்லுவாங்க, நான் இருக்கிற வரைக்கும் ஜாலியா இருந்துட்டு போறேன், அதான் சொல்லுவாங்க. இருக்கிற வரைக்கும் என்ஜாய், இருக்கிற வரைக்கும் ஹாப்பினஸ். அதுக்கப்புறம் என்ன நடந்தா எனக்கு என்ன, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்ன்றது நமக்கு தான் தெரியும். மறுவாழ்வு உண்டு என்பது நமக்கு தான் தெரியும். நித்தியம் நரகம் என்கிற அந்த ஒரு முடிவு உண்டு என்பது நமக்கு தான் தெரியும். அப்ப அந்த நியாய தீர்ப்பு நாள் என்பது நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த இடத்துல எல்லாருமே சமம். அவங்க அவங்களுக்கு கொடுத்த சிலபஸ்ல, அவங்க அவங்களுக்கு கொடுத்த அந்த வாழ்க்கை திட்டத்துல அவங்க சரியா நடந்திருக்கிறாங்களா, அது நமக்கு இருக்கிறதுனால தான் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டிய அவசியம். அல்லேலூயா. வேதம் என்ன சொல்லுகிறது? பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். அப்ப நான் பரலோகத்துல போய் நியாய தீர்ப்புல அவருடைய வலது பாரிசத்துல போய் நான் நிக்கணும் அப்படின்னா நான் பரிசுத்தம் இல்லாமல் நிற்க முடியாது. இந்த வசனத்தை, வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் எனக்கு நவம்பர்லயே கொடுத்துட்டாரு. போன வருஷம் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர்ல. அப்போ நாங்க ஒரு பாஸ்டர்ஸ் மீட்டிங் போயிருந்தோம், நான் என்னுடைய மனைவி. அப்போ ஊழியம் செய் செய்யறவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு அவர் பிரசங்கத்துக்கு முன்னாடி கேட்டார். எல்லாரும் நிறைய காரியங்களை சொன்னாங்க, வரங்கள் தாளந்து அப்படி இப்படி எல்லாம் சொன்னாங்க. யாருமே சரியான ஆன்சர் சொல்லல. கடைசி அவர் எடுத்தது என்னன்னா, பரிசுத்தம் தேவை அப்படின்னார். அப்போதான் எனக்கு அடையாளம் உறுதியாச்சு. ஓ சரி அப்படின்ட்டு அதுக்கப்புறம் சில அடையாளங்களை ஆண்டவர் கொடுத்த பிறகுதான் இதை உறுதிப்படுத்த ஆண்டவர் உதவி செய்தார். அப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. அதான் நமக்கு பரிசுத்தத்தினுடைய தேவை. ரெண்டாவது காரியம், என்னை நானே பரிசுத்தமாக்கி கொள்ள முடியாதா? அதற்கு ஒரு கடவுள் வேண்டுமா? அதற்கு ஒரு பைபிள் வேண்டுமா? அதற்கு ஒரு ஆராதனை வேண்டுமா? அதற்கு ஒரு வழிபாடு வேண்டுமா? என்னுடைய சுய முயற்சியினாலே நான் என்னை பரிசுத்தமாக்கி கொள்ள முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி, அந்த ஒரு டாட் இருந்துச்சுன்னா அதை இன்னைக்கோட அழிச்சிருங்க. நம்மை நாமே ஒரு நாளும் பரிசுத்தமாக்கி கொள்ள முடியவே முடியாது. அல்லேலூயா. சாது சுந்தர் சிங் சொல்லி ஒரு மிகப்பெரிய பரிசுத்தவான் இருக்கிறார். பஞ்சாப் தேசத்துல இருந்த ஒரு பரிசுத்தவான். அவர் ரட்சிக்கப்பட்ட உடனே இமயமலையில சென்று அதிக நேரம் போய் ஜெபிக்கிறது அவருக்கு வழக்கமா. அப்ப முதல் முறையாக இமயமலைக்கு அவர் போகும் பொழுது நிறைய சித்தர்கள், நிறைய துறவிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, முள்ளு மேல நிக்கிறாங்களாம். நல்ல சரியான முள்ளு, முள்ளு மேல ஏறி நிக்கிறாங்க. இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா இடுப்புல மட்டும் துணி போட்டுட்டு முள் படுக்கை, அந்த முள் படுக்கையில அவர் அப்படியே சாஷ்டாங்கமா மல்லாக்க படுத்து கிடக்கிறார். அப்ப அவர்கிட்ட போய் இவர் கேட்கிறாரு, நீங்க ஏன் சாமி இப்படி படுத்திருக்கிறீங்க இப்படி முள் படுக்கையில் அப்படின்னு கேட்கும் பொழுது, என் மாம்சத்துல தகாத சிந்தை வருது, தகாத எண்ணங்கள் வருது, என் மாம்சத்தை நான் ஜெயிக்கணும், என் மாம்சத்துல வரக்கூடிய அந்த பாவ சிந்தைகளை நான் ஜெயிப்பதற்கு என் மாம்சத்திற்கு நான் என்ன பண்றேன், தண்டனை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாராம். அப்ப அவர் இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லும் பொழுது, நீங்க தண்டனை அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்கள் பாவத்தை ஜெயிப்பதற்காக ஏற்கனவே ஒருத்தர் தண்டனை அனுபவிச்சுட்டாரு. இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் பொழுது அப்போ பாத்தீங்கன்னா நிறைய சித்தர்களும் துறவிகளும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப இன்னைக்கும் மனுஷனுடைய ஒரு முயற்சி என்னன்னா, எதைனாலும் சாதித்து விடலாம், ஆனால் தன்னைத்தானே பரிசுத்தமாக்கிக் கொள்ளுகிற அந்த முயற்சியை மட்டும் யாராலும் ஜெயிக்கவே முடியாது. நீங்க சயின்ஸ்ல வளர்ந்துடலாம், நீங்க படிப்புல பெரிய ஆள் ஆயிரலாம், ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆள் ஆயிரலாம், ஆனா உங்களுக்குள்ள இருக்கிற பாவத்தை ஜெயிக்க உங்களுடைய சுய முயற்சியினாலே ஒரு நாள் முடியாது. பவுல் அப்படிதான். பவுலை வந்து சொல்ல, நேத்து நம்ம வாசிச்சோம் ஞாயிற்றுக்கிழமையில, நியாயப்பிரமாணத்தின்படி நான் குற்றம் சாட்டப்படாதவன், என் பேர்ல எந்த அழுக்கும் இல்லை, எந்த குறையும் இல்லை, நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பெர்ஃபெக்ட் அப்படின்னு அவர் தனக்குத்தானே நினைச்சு கொண்டிருந்தார். கமாலியேலுடைய பாதத்திலே நான் வேதத்தை கற்று தேர்ந்தவன், நல்ல எபிரேய குடும்பத்திலே நான் பிறந்தவன், யூதருக்குரிய எல்லா பிரமாணங்களையும் நான் சரியாக செய்கிறவன், யாரும் என் மேல சொடக்கு போட்டு ஒரு குற்றமும் சொல்ல முடியாது என்று சொல்லி அவ்வளவு மார்த்தட்டி கொண்டிருந்த அந்த பவுலையே ஆண்டவர் சந்தித்தார். கடைசியில் என்ன சொல்றார்? எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாய் எண்ணினேன். அல்லேலூயா. உங்களுக்கு முன்னாடி நிற்கிற நானும் அப்படிதான். எவ்வளவோ வழிபாடுகள், எத்தனையோ பரிகாரங்கள், எனக்குள்ளே இருக்கிற கெட்ட சிந்தைகளையும் பாவங்களையும் போக்குவதற்கு எவ்வளவோ நான் முயற்சி எடுத்தேன். ஆனால் என்றைக்கு நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்டேனோ அன்றைக்கு தான் பரிசுத்தத்தினுடைய அடுத்த கட்டத்திற்கு, வளர்ச்சிக்கு ஒரு பயம் என்றால் என்ன, கடவுளுக்கு பயக்க பயப்படக்கூடிய சிந்தை என்ன அப்படிங்கிறத ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அப்ப யாருமே நம்மை நாமே பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்துவினால் மட்டும்தான் ஒரு மனுஷன் பரிசுத்தமாக முடியும். அப்ப ஏன் பரிசுத்தமாக வேண்டும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்த டாட்டை அழிச்சிருங்க. என்னை நானே பரிசுத்தமாக்கிக் கொள்ள முடியுமா அப்படின்ற ஒரு சிந்தை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்க அழிச்சிருங்க. மூன்றாவது, இயேசு கிறிஸ்து தான் என்னை பரிசுத்தமாக்க முடியுமா? இயேசு கிறிஸ்துவாலே மட்டும்தான் ஒரு மனுஷனை பரிசுத்தமாக்க முடியும். ஏன்னா நான் படிச்ச வாக்குத்தத்தம், நானே நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். இன்னொரு இடத்துல நானே அப்படின்ற வார்த்தை வரும். நானே அவனை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர். அப்ப ஏன் ஆண்டவர் மட்டும்தான், இயேசு கிறிஸ்து மட்டும்தான் ஒரு மனுஷனை பரிசுத்தமாக்க முடியும் என்று சொன்னால் மூன்று காரணங்கள் அதுல இருக்கிறது. ஒரு மனிதன் பரிசுத்தமாக்க வேண்டும், இன்னொருத்தரை பரிசுத்தமாக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு ஒரு தகுதி இருக்கணும். வாத்தியாருக்கு ஒரு தகுதி இல்லாம ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் எடுக்க முடியாது. அப்ப அவருக்கு என்ன தகுதி என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவர் கன்னியின் வயிற்றிலே பிறந்த பரிசுத்தர். எக்ஸ் குரோமோசோமும் ஒய் குரோமோசோமும் இணைந்து பிறக்காத ஒரு தெய்வீக குழந்தை. சொல்லப்போனா விஞ்ஞானத்தை அதிகமாய் நம்பி விஞ்ஞானம் என்ன சொல்லுதோ அதுதான் கரெக்ட், விஞ்ஞானத்திற்கு அப்பாற்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் நம்பாதவர்கள் இந்த ஒரு விஷயத்தை வச்சு மடக்கி பிடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி ஒரு கன்னியின் வயிற்றில ஒரு குழந்தை பிறக்கும்? இது பயங்கரமான டிபேட்ல போயிட்டு இருக்கு. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா அதையும் ஆண்டவர் முடியும் என்று சொல்லி காண்பித்திருக்கிறார். யுஎஸ்ஏல கலிபோர்னியாவில கலிபோர்னியா யூனிவர்சிட்டியில ஒரு ஜுவாலஜிக்கல் பார்க் இருக்கு. அந்த ஜுவாலஜிக்கல் பார்க்ல ஒரு பறவை இனம் இருக்கு. அந்த பறவை இனத்துடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ஆண் துணை இல்லாமலே அது குஞ்சுகளை பொரித்து அது இன்றைக்கு வெளியில வந்திருக்கு. அத நல்ல ஆரோக்கியமா இருக்கு, நல்லா வளருது. அது அதனுடைய பண்பே இப்படித்தானா அப்படின்னு பார்த்தா இல்ல, அது தான் நினைச்சு அது செஞ்சிருக்கு, தான் விரும்பி தன்னுடைய சரீரத்தில் அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆண் துணையோட பல குஞ்சுகளை அது பொரித்திருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மரியாள் இயேசு கிறிஸ்துவை கன்னியா இருக்கும் பொழுது பெற்றெடுத்தாள். அதற்கு பிறகு யோசேப்போடு கூட சேர்ந்து குமாரனையும் குமாரத்திகளை பெற்றாள்.
கவனிச்சிங்களா? அப்ப நாம் கண்மூடித்தனமாக நாம் விசுவாசிக்கிறோம். மாம்சத்தோடு ரத்தத்தோடு கேள்வி கேட்காமல் கன்னியின் வயிற்றிலே, மரியாள் வயிற்றிலே இயேசு பிறந்தாரா? ஆம், பிறந்தார். நாம் விசுவாசிக்கிறோம். அப்ப நமக்கு காலங்கள் கடந்து போனாலும் நேரங்கள் கடந்து போனாலும் ஒரு கட்டத்தில வேதத்தையும் நாம் நம்புகிற விசுவாசத்தையும் விஞ்ஞானத்தோடு ஆண்டவர் இணைத்து நம்பாதவர்களையும் நம்ப வைக்கிறார். அப்போ அவர் பிறப்பிலேயே பரிசுத்தர் என்பதை இன்றைக்கு உலகம் ஒத்துக்கொள்ளுகிற அளவுக்கு வந்துவிட்டது. அப்போ ஒரு பறவை இனத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு குணத்தை கடவுள் கொடுக்க முடியுமானால் ஏன் மரியாளுக்கு கொடுத்திருக்க முடியாது? அடுத்து ரெண்டாவது, அவருடைய முப்பத்தி மூன்று வாழ்க்கையில எள்ளளவும் பாவம் இல்லாதவர். என்னில் பாவம் உண்டு என்று உங்களில் யாரேனும் சொல்லக்கூடுமோ என்று சொல்லி சவால் விட்டு வாழ்ந்த ஒரு வாழ்க்கை அவருடையது. அடுத்து மூன்றாவது, எல்லாருடைய பாவத்தையும் அவர் தன்னுடைய தலையிலே சுமந்த பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இருந்தார். அல்லேலூயா. அப்போ ஒரு கலெக்டர்கிட்ட போறீங்க, ஒரு மனு கொடுக்க போறீங்க. மனு வந்து ஒரு ஒயிட் பேப்பர்ல நீங்க எழுதணும், பிளாங்க் பேப்பர்ல நீங்க எழுதணும். அதுக்காக ஒரு ஒன் சைட் பேப்பர்ல, ஒரு கிறுக்குன பேப்பர்ல, ஒரு ஆஃப் பேப்பர்ல போய் தொடச்சு போடுற பேப்பர்ல போய் நீங்க மனு எழுதி கலெக்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை வாங்கிக்குவாங்களா? வாங்கிக்க மாட்டாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து பிளாங்க், பரிசுத்தர், அவர்கிட்ட எந்த கரையுமே இல்லை. அந்த பிளாங்க் பேப்பர்ல தான் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் கொட்டப்படுது. அல்லேலூயா. அப்போ எல்லாருமே பாத்தீங்கன்னா பிளாங்க் பேப்பர் கிடையாது. ஏதாகிலும் ஒரு காரியத்துல குறை உள்ளவர்களா இருக்கிறாங்க. நிறைவானவர் இவர் ஒருவரே, இவர் ஒருவரே பரிசுத்தர். பிறப்பிலும் வாழ்விலும் மரித்தலிலும் எல்லா கட்டத்திலும் இவர் பரிசுத்தரா இருக்கிறார். எல்லாரும் கண்களை மூடுங்க, நாம் ஜெபிக்க போறோம்.